ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் என்ன பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? நான் பாந்துங்க ராமேஸ்வரம் கிளம்பிட்டேன். ஒரு வாடகை ஒன்று வந்திருக்குது ராமேஸ்வரத்துக்கு. அதனால் வந்து வண்டி பல்லடம் வந்திருக்கிறேன். கரெக்டாக இப்போது பல்லடம் வந்து இங்கே வருங்க, வண்டி ஸ்டாண்டில் போட்டு நடந்து போயிட்டுருக்குறேன். அவங்க கோயம்புத்தூர்லேருந்து வந்துட்டுருக்குறாங்க. நான் போய் சாப்பிட்டுங்க ஹோட்டல் தொலைவிட்டு இருக்கிறேன். நல்ல ஹோட்டலாக கிடைக்கணும். இங்க பாருங்க, டீ கடைக்கு வந்திருக்கிறேங்க. டீ சார் டீ குடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், பல்லடம் பஸ் ஸ்டாண்டில் தான் இருக்கிறேன் நான். காட்டுறேன் பாருங்க, வந்துட்டுருக்குறாங்க. இன்னும் ஒரு ஒரு அரை மணி நேரம் ஆயிருங்களாம்மா அவங்க வரக்கு. அதனால் நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன் நான். ஏய் தம்பி வாங்க சாப்பிட்லாம். பாருங்க வடை. நைட்டு தான் கூப்பிட்டு சொன்னாங்க, இந்த மாதிரி ராமேஸ்வரம் கிளம்பணும் தம்பி, ரெடியாக இருந்துக்க, நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. காலையில் ஒரு எட்டு மணிக்கு பல்லடம் வந்துடும் அப்படின்னாங்க. அதனால் நான் வந்து ஒரு ஏழே முக்காலுக்கே வந்துட்டேங்க. ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணங்காட்டி தம்பி இப்போ தான் நான் கிளம்புறேன், வந்துடுவேன் ஒரு அரை மணி நேரத்தில், வெயிட் பண்ணு தம்பி அப்படின்னாங்க. சரி ஓகே வாங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க சாப்பிட்லான்னு வந்தேன், எதுவுமே சரியில்லை. வந்து டீ கடையில் வந்து உட்காந்துருக்குறேன். இங்கே பாருங்க, உளுந்த வடை ஒன்று சாப்பிட்டு டீ ஒன்று குடிச்சிருக்கிறேன். டீ ஒன்று குடிக்க போகிறேன். வாங்க எல்லோரும் டீ குடிக்கலாம். மணி வந்து இப்போ எட்டு மணி ஆகுது.
தள்ளி விட்டு.
ராமேஸ்வரம் போயிட்டு நல்லா போகிற வழியில் உங்களுக்கு ஏதாவது ஒரு அப்டேட் பண்ணுறேன் நான். காலையில் ஒரு ஆறு மணிக்கு எந்திரிச்சிட்டேங்க. ஆறு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு எல்லாம் பண்ணி, இன்றைக்கி வேறு வீட்டு பக்கத்தில் வேறு புண்ணியவச்சனை வேறு, அதுக்கே ஒன்றும் என்னால் போக முடியல. இப்போ திடீர்னு கூப்பிட்டங்காட்டி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன் நான். நான் ஒரு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறே கால் இருக்குங்க. ஆறே காலுக்கு எந்திரிச்சு எல்லாம் ரெடியாகி ஒரு ஆறு ஆறே முக்காலுக்கு நான் வெளியே வந்துட்டேங்க. வினோதா வந்து பார்த்தீங்கன்னா சமையல் செஞ்சுட்டு இருந்தா. தண்ணி காய் போட சொன்னா தண்ணி காய் போட்டா. போட்டு சரி ஓகேன்னு சொல்லி கிளம்பிட்டு துணி ஒரு ஒரு செட்டு துணி எடுத்து வச்சுட்டு அப்படியே கிளம்பி வந்துட்டேன் நான். போயிட்டு வரேங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க புண்ணியாஞ்சனை வீட்டுக்கு வந்து போகலைங்க. அது தெரிஞ்சவங்க தான். ஆனால் வந்து போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டு நான். ஏன்னா வந்து எட்டு மணிக்கு இங்கே இருக்கிற மாதிரி வர சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் முன்ன பின்ன இருந்திருந்தால் கூட போய் பார்த்துட்டு வந்திருப்பேன் நான். எட்டு மணிக்கு வர சொன்னாங்காட்டி சரி ஓகே. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எட்டு மணிங்களாமா, ஆறு டு எட் ஏழரை ஏழரை எட்டு மணி அப்படின்னு சொல்லி. எனக்கு அங்கேருந்து வீட்டிலேருந்து வர்றதுக்கே இங்கே ஒரு மணி நேரம் ஆயிரும் பல்லடம் வர்றதுக்கு. அதனால் சரின்னு சொல்லி நான் கிளம்பி வந்துட்டேன் நான்.